பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து பார்த்து தானே என்று கடல் போல் கூட்டம். தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அது தமிழ் தமிழில் பாட பாட ஏறும் புகழா.
சே
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து பார்த்து தானே என்று கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலவனின் முகச்சிரிப்பு அவர் உலகத்தையும் கவர்ந்திழுக்கும் அழகன் விரிப்பு. பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து பார்த்து தானே என்று கடல் போல் கூட்டம். பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடும் அவர் மனத்தின் எல்லாம் முருகன் சேவடி.
கா
காணாத காட்சியல் காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அது காட்ட முடியுமா எனது நலையிலே. பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து பார்த்து தானே இன்று கடல் போல் கூட்டம். பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து பார்த்து தானே என்று கடல் போல் கூட்டம்.